Hello friends, Iniya Mary Veedu சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிஃபனுக்கும் வச்சுக்கலாம், டின்னருக்கும் வச்சுக்கலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அது வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பாஸ்தா இருக்குது பாருங்கள், அதுலேருந்து ஒரு பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. 2 முட்டை, பாஸ்தா, இது வந்து 2 பேர் சாப்பிட்ற அளவுக்குன்னு, 2 வெங்காயம், பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, இது 3 எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. இவ்வளவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இப்போ பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? pasta biryani. அதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய். எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றினா அந்த பிரியாணி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நம்ம பிரியாணிக்கு நெய் ஊற்றிக்கிறோம். இல்லை எனக்கு நெய் பிடிக்கல அப்படின்னாலே நீங்கள் வெறும் எண்ணெயில் கூட செய்யலாம். அந்த எண்ணெய் போட்டுட்டு அது நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கு அப்புறமா நம்ம பிரியாணிக்கு போடுற ஸ்பைசஸ்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நம்ம போடணும். என்னது தெரியுமா? பிரியாணி இலை, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டாச்சா. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் பொரியட்டும். ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் மராட்டி முக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது ஒன்று. இது வந்து உடச்சிலாம் போட்டிங்கன்னா ஸ்மெல்லு, கசப்பு ஸ்மெல் வரும். அதனால் அதை உடைக்கவே கூடாது, உடைக்காமல் அப்படியே போடணும் மராட்டி முக்கு. அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரெண்டே ரெண்டு அன்னாச்சி பூ. அன்னாச்சி பூ முழுசாக போட வேண்டாம், அந்த அன்னாச்சி பூவில் 2 இதழ், இதையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. அது நல்லா பொரியட்டும். அப்புறம் பட்டை, ஒரு துண்டு பட்டை, நான் ஒரு துண்டு பட்டையை 2ஆக உடச்சி போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் இருக்குது பாருங்கள், அதை நீள நீளமாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் போடலாம், ஆனால் பிரியாணிக்கு எப்போவுமே பெரிய வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. பிரியாணிக்கு எப்போவுமே நம்ம நார்மல் சிக்கன் பிரியாணி செஞ்சாலுமே இதெல்லாம் போட்டு அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்த இது போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரேவி மாதிரி வர்றது நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம போடுற பாஸ்தாவில் நல்லா அந்த கிரேவி ஏறும். அதனால் நல்லா வேகணும், நல்லா வதங்கணும், நல்லா நைஸாக வதங்கணும். இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட எனக்கு பிடிக்காது, அந்த ஸ்மெல் நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா இஞ்சியும் பூண்டையும் தட்டி கூட போட்டுக்கலாம். இல்லை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன், சாப்பிடும்போது வாயில் கடிப்பட்டால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கனாலும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சியை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. வெள்ளை பூண்டையும் நறுக்கி போட்டுக்கோங்க. நான் இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது தான் சேர்த்துருக்கேன். அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த இஞ்சி பூண்டு வதங்கும் போது அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்க வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம செய்ய போகிற பிரியாணி வந்து 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி. நீங்கள் குக்கரில் வச்சிட்டிங்கன்னா சாப்பிட ரெடி ஆயிரும். நல்லா இது பண்ணிவிட்டு வேக விட்டுட்டு அதில் தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள். பிரியாணினாலே மஞ்சள் தூள் முக்கியம் தானே, அதனால் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு அதையும் நல்லா கிண்டி விடுங்க. அந்த வெங்காயம் போட்டிருக்க வெங்காயம் வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. இன்னும் வதங்கலை, நம்ம தக்காளியும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கணும். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அந்த நம்மளோட மசாலா போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு அப்படின்னாலே எப்படி இருக்கணும், நல்லா வதங்கி போயிடணும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி போயிடணும் குழைவை. அப்படி வதங்கிச்சுன்னா நமக்கு ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது மூணையும் கை பார்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே நம்ம அந்த எண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்றிருக்கோமா, அதில் அது நல்லா பொரியும் போது இப்போவே பிரியாணி ஸ்மெல் வந்துடும் நமக்கு. முன்னாடிலாம் எங்கே பிரியாணி பொடி போடுவாங்க, இது மட்டும்தான் போட்டு கரம் மசாலா, அதுக்கப்புறம் வத்தப்பொடி மல்லிப்பொடி போட்டு பிரியாணி செய்வாங்களாம். இப்போ தான் நம்ம பிரியாணி பொடியெல்லாம் வாங்கி போடுறோம். இப்போ நானுமே பிரியாணி பொடி தான் வாங்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளியெல்லாம் நல்லா நசிச்சு விட்டு நல்லா வதங்கணும். அது நமக்கு பார்க்கும்போதே அது நல்லா கிரேவி மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். நல்லா வதங்கட்டும். இது இங்கே ஒரு கல்யாண வீடு, அதனால் பாட்டு பிடிக்காதனால உங்களுக்கு பாட்டு சவுண்டு கேட்கும். இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கு தண்ணி அளவு அப்படிலாம் இல்லை, நம்ம எவ்வளோ பாஸ்தா போடுறோமோ அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும், சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு தடவை செஞ்சு கொடுத்தா பெரியவங்க கூட அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். நம்ம போட்டிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாடையும் பச்சை வாடையும் போகணும். அந்த அளவுக்கு அதை நல்லா இது பண்ணிக்கோங்க. அப்புறம் இதில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, நான் வந்து செல்லம் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வீட்டு தயாரிப்பு தான். நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாமே செல்லம் புளிக்குழம்பு பொடியிலேருந்து எல்லாமே அதான் வைப்போம். அதை நல்லா போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. அது மாதிரி நம்ம குழம்புல மசாலாலாம் போடுறோன்னா உடனே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றாதீங்க. அந்த மசாலா வந்து எண்ணெயில் கறி பிடிச்ச மாதிரி ஆயிட்டுனா நல்லா இருக்காது. வதங்கும் போது அது எண்ணெயில் போட்ட சூட்லேயே அது கருகிரும். அப்படி கருகாமல் இருக்கணும்னா நம்ம மசாலா பொடி போட்டதும் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த மசாலாவோட ஸ்மெல் நல்லாயிருக்கும். எல்லா குழம்பு வச்சாலுமே அப்படி தான். நீங்கள் எண்ணெயில் வதக்க போகிறீங்க அப்படின்னா போட்ட உடனே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடுங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த மசாலா வந்து கருகாத அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
இப்போ தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அது கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிருக்கோம், நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக அந்த மசாலாவுக்காக. அது நல்லா கொதித்து வரும்போது ரொம்ப தர தரன்னு கொதிக்கணும்ல, ஓரளவுக்கு கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாஸ்தாவை இதில் போட்டுக்கலாம். நம்ம பாஸ்தாவெல்லாம் மொத ஊற வைக்கணும், அப்புறம் அதை கொதிக்க வச்சு வடிகட்டணும், அப்படி எதுவுமே தேவையில்லை. இது நம்ம டைரெக்டாகவே போடலாம். வடிகட்டி எடுத்தால் தான் அதை ஒட்டிக்கிடும், அப்புறம் அது கஷ்டப்படணும். இது அப்படியே இல்லை, நம்ம டைரெக்டாகவே இதில் போட்டுக்கலாம். அந்த பாஸ்தா வேகாதான் நினைக்காதீங்க, சூப்பராக இருக்கும். நல்லா பெருசாகி வெந்து சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் 1 கப் போட்டிருக்கேன், அதாவது 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதை இப்போ நம்ம போட்டுட்டு இந்த மசாலா ஃபுல்லாக இந்த பாஸ்தாவில் கோட்டாகிற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இந்த பாஸ்தா தான் போடணும்னு இல்லை, நிறைய பாஸ்தா இருக்குது. இது வந்து ஷெல் பாஸ்தா, இன்னொன்று டியூப் பாஸ்தா இருக்குது, அப்புறம் பெண்ணே பாஸ்தா இருக்குது, அப்புறம் ஸ்பைரல் பாஸ்தா இருக்குது. எந்த பாஸ்தானாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா நான் பாஸ்தா ஹோம்மேட் பாஸ்தா எப்படி செய்யணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் உள்ள பாஸ்தாவை கூட நீங்கள் செஞ்சு காய வச்சு ரெடி பண்ணி வச்சிங்கன்னா அது கூட நம்ம இதுக்கு செய்யலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம போட்ட பாஸ்தா மசாலா எல்லாம் ஒன்று போல் கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே கலந்து கோட்டாயிட்டு பாருங்கள் அதில். அப்போ தான் நல்லா ஊறினா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம எவ்வளோ பாஸ்தா போட்டிருக்கோமோ பாஸ்தா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், கம்மியாக ஊற்றினாலும் வேகாது. அதனால் கரெக்டாக அது நல்லா கோட்டாகிற அளவுக்கு, மூடுற அளவுக்கு, அந்த பாஸ்தா தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சு வேக வைக்கலாம். நான் இப்போ இதில் வந்து முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். முட்டை உடச்சி ஊற்றினா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். முட்டை வேண்டாங்கிறவங்க இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நான் இப்போ இதில் 2 முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன். இதுவும் நல்லா வெந்துடும், சூப்பராக இருக்கும். நல்லாவே இருக்காதுன்னு நினைக்காங்க, பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆனால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 முட்டையும் உடச்சி ஊற்றி கரெக்டாக அந்த தண்ணி முங்குற அளவுக்கு வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஏன்னா நம்ம முட்டை போட்டிருக்கோமா, அந்த முட்டை, அப்புறம் பாஸ்தா, அப்புறம் நம்ம மசாலா போட்டிருக்கோம், அந்த எல்லா மசாலாவுக்கும் சேர்த்து மொத்தமாக உப்பு போட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கிண்டி விட்றாதீங்க. ஏன்னா நம்ம முட்டை போட்டோம்னா முட்டை கலங்கிரும், நல்லா இருக்காது. அதனால் கிண்டி விடக்கூடாது. அப்படியே நீங்கள் முன்னாடியே போடுறதா இருந்தாலும் முன்னாடியே உப்பு போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. ஆனால் முட்டை உடச்சி ஊற்றின அப்புறம் கிண்டக்கூடாது. அப்படியே உப்பு போட்டு மூடி வச்சு, குக்கர் வச்சு மூடி வச்சு 4 விசில் விட்டு எடுக்கணும். 3 விசில் வச்சிங்கன்னா தண்ணியாக இருக்கும். 4 விசில் வச்சு, அதாவது 3 விசில் வச்சு 4வது விசில் வரும்போது அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அடுப்பில் சிம்மில் வச்சு 5 நிமிஷத்தில் அணைச்சிட்டு எடுத்தீங்கன்னா நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிரும். பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நம்ம விசில் விட போகிறோம்.
விசில் ரெடி ஆகிட்டு விசில் 3 விசில் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துட்டு அங்கே பாருங்கள் எப்படி முட்டைலாம் வெந்து சூப்பராக இருக்கா. இதை அப்படியே நீங்கள் கிண்டி விட்ருங்க. எப்பவும் போல் நம்ம பிரியாணி செய்கிற மாதிரி தான். எப்போவுமே பிரியாணி எடுத்துகிட்டு நம்ம கிண்டி விடுவோம்ல, அதே மாதிரி கிண்டி விட்டுட்டு அந்த நம்ம தம் போடுற மாதிரி மூடி வச்சு ரெடி பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட பாஸ்தா முட்டை பிரியாணி ரெடி ஆகிட்டு. இந்த பாஸ்தா முட்டை பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இனியா மேரி வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.